Hi friends, welcome to my channel A R Fish of Jesus. நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் குக்கிங் வீடியோ போட வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம்னா வான்கோழி மிளகு பிரட்டல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நமக்கு ஒரு அரை கிலோ வான்கோழி எடுத்து வச்சுருக்கோம். ஓகே, சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து எவ்வளோ சிம்பிளாக வான்கோழி மிளகு பிரட்டல் எவ்வளோ ஸ்பீடாக செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னா, அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கோம், வச்சு ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறோம். ஒரு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஓகே, அது நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்பைசஸ் சேர்க்கணும். பார்க்கலாம். ஓகே, இது நல்லா சூடாகட்டும். இந்த எண்ணெய் சூடாகும்போது என்ன பண்ணுறோன்னா, ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கோம். அப்புறம் மூணு காஞ்ச வத்தல் வந்து பிச்சு வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு பெரிய பட்டை, மூணு மேலே கிராம்பு, லவங்கம் எல்லாம் இதில் வச்சுருக்கோம். எல்லாம் மூணு மூணு சைஸில் வச்சுருக்கோம். பட்டை மட்டும் ஒரே ஒரு பிக் சைஸ், பெரிய சைஸ், அதனால் இது ஒரு பீஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் காஞ்சோடனே இதெல்லாம் போட்டு தாளிக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஆயில் சூடாகிட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, இந்த பட்டை, கிராம்பு, லவங்கம் இதை போட்டுடலாம். ஓகே, போட்டுட்டு அப்புறம் வத்தல், காஞ்ச வரமிளகாய் அதை போட்டுக்கலாம். இதை ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை இதையும் போட்டுட்டு சின்ன வெங்காயம் உடனேவே ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணி இதை கொஞ்சம் நல்ல ஒரு gold colour, gold brown colour வர வரைக்கும் வதக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு வைங்களேன். ஸோ க விட்டு விட்டு வதக்கிட்டே இருக்கிறோம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்தது. ஓகே, ஃப்ளேம் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு ஐட்டம் வந்து சேர்க்க மறந்துட்டேன். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்குல்ல, ஸோ இப்போவே வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு கால் ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கோம், இதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, ஆட் பண்ணிவிட்டு வதக்கலாம். ஃபஸ்ட்லேயே ஆயிலே போட்டிருக்கணும். ஓகே, இது நல்லா சேர்ந்து வதக்கிட்டு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் வந்து நல்லா கோல்டு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணிட்டு இது நம்ம நல்லா வதக்க போகிறோம். கொஞ்சம் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், போதும். ஓகே, ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நல்லா கொஞ்சம் வெங்காயத்தோட நல்லா பிளெண்ட் ஆன உடனே என்ன பண்ணுறோன்னா, தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி, ஸ்மால் சைஸ் தக்காளி, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் சீக்கிரம் தக்காளி அந்த தோல் வந்து நல்லா கலந்து வரும், நல்லா வேகும். ஸோ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஓகே, இதை கொஞ்சம் கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா, மசாலா தூள் சேர்க்க வேண்டிய மசாலா தூள் எல்லாம் ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தக்காளி வெந்துகிட்டே இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம் இதில். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன மசாலானா வத்தல் தூள் ஆட் பண்ணுறோம். அரை கிலோ வான்கோழி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வத்தல் தூள் ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், ஒரு ஸ்பூன். ஓகே, போதும், காரம் இல்லாட்டி ஜாஸ்தி ஆகிடும். அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். ஓகே, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு திருப்பியும் ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணலாம். சரியா? இப்போவே கொஞ்சம் த தக்காளி வந்து கொஞ்சம் பிளெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. அது அது வேலையை பார்க்கப்போ நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன். ஓகே, அதையும் ஆட் பண்ணிட்டு திருப்பியும் நல்லா கிளறலாம். ஓகேவா? நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த தக்காளி வேகிற வரைக்கும் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து என்ன பண்ணலான்னா வான்கோழி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் தக்காளி மட்டும் கொஞ்சம் வேகட்டும், அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் நமக்கு வேகிறதுக்கு. தக்காளி வேகாமல் வான்கோழியை போட்டுட்டோம்னா தக்காளிலாம் முழுசு முழுசாக கிடக்கும், அப்புறம் நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. குழந்தைங்கெல்லாம் அதை தூக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிரேவி எல்லாத்தையும் தூக்கி வைப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா தக்காளி வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். ஆமாம், நல்லா இப்படி கொத்தி கொத்தி விட்டோம்னா அது ஈஸியாக கொஞ்சம் இதாகிடும். பார்த்தீங்களா, ஆனியன்லாம் முழுசாக ஒரு ஆனியன் கூட தெரியலையா? தெரியாது. ஃபைனலாக கிரேவி வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். கொஞ்சம் வேலை தான், பட்டு டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வான்கோழி வந்து வான்கோழி தான் இந்த மெத்தடில் செய்யணும் அப்படி கிடையாது. மிளகு பரட்டல் வந்து நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, காடைக்கோழி, அப்படி மட்டன் எல்லா எந்த கறி கிடைச்சாலும் நீங்கள் வந்து இந்த மிளகு பரட்டல் இதே ஸ்டைலில் நீங்கள் வைக்கலாம். சரியா? ஓகே. இப்போ நமக்கு வந்து உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்ததில் என்னாச்சுன்னா தக்காளி வந்து கொஞ்சம் தனியாக தோல் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா என்ன பண்ணுறோம், வான்கோழியை சேர்த்துடலாம். சரியா? ஓகே, வான்கோழியை சேர்த்து நல்லா பரட்டி விடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் நேரம் ஆகும். எப்படின்னா நல்லா பரட்டி விட்டுட்டு இதோட மசாலா நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்ன, மிளகு. ஸோ நம்ம அதை சேர்க்கணும். இது கூட சேர்த்துட்டு வெயிட் பண்ண. மிளகு வந்து இப்போ கொஞ்சம் கிரேவியோட அந்த பிளெண்ட் ஆகி பெரட்டும் போது மிளகு ஒரு பாதி பாதிக்கான ஒரு கால் ஸ்பூன் சேர்க்கலாம். பேலன்ஸ் உள்ள மிளகெல்லாம் வந்து ஃபைனலாக தூவி விட்டுடலாம். தூவி ஒரு பரட்டு புரட்டி கொத்தமல்லி புதினா தழை கார்னிஷிங்க்கு போட்டு இறக்கிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இதில் வந்து ஒரு பாதி தட்டிடலாம். ஓகே ஓகே இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டே நமக்கு மிளகு தான். ஸோ மிளகை போட்டு இன்னொரு தடவை பரட்டுறோம். ஓகே, நல்லா பரட்டிட்டு அப்புறம் திருப்பி என்ன பண்ணுறோன்னா ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டோம் இல்லையா? ஸோ திருப்பி வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறோம். சரியா? லாஸ்ட்டு உப்பு பத்தலைன்னா பார்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் போதும். ஓகே, அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு திருப்பியும் நல்லா பரட்டுறோம். பரட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா எந்த பொருளுமே அந்த வெங்காயம் எதுவுமே நம்ம முழுசாவே எடுக்க முடியாது. எல்லாமே அப்படி க்ரீமி ஆகிடும், நல்லா பிளெண்ட் ஆகிடும் சிக்கனோட. சரியா? வான்கோழி. ஓகே, இப்போ நல்லா பரட்டியாச்சு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பரட்டல் வந்து இந்த சிக்கன் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த வான்கோழியை வந்து வேக வைக்கல நம்ம ஃபஸ்ட்டு குக்கரில் அப்படியே போட்டோம்ல. ஸோ அதை நம்ம வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அதனால என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி, சரியா? ஸ்மால் சைஸ் டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி இதை வந்து சேர்த்துடுறோம். ஓகே, இதை ஊற்றுனா தான் நமக்கு வந்து அந்த சிக்கன் நல்லா வேகும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். வேகட்டும். வே அந்த வெந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரும்போது கார்னிஷிங் பண்ணி முடிச்சிடலாம். சரியா? இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை நல்லா கலரி கலரிட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இல்லாட்டி தண்ணி ஊற்றாமல் இருந்தோன்னா அடி பிடிச்சிடும். சரியா? நல்லா சமைக்கிறவங்களுக்குலாம் காமெடியாக இருக்கும். பட்டு பிகினர்ஸ்க்காக நான் இந்த வீடியோ, ஓகேவா? பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பரட்டியாச்சு. சரியா? எல்லா சிக்கனும் நல்லா முழுகி இருக்குது வான்கோழி. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடுறோம். ஓகே, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. ஒரு மூடி போட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஃபுல் ஃப்ளேமில் வேகட்டும். அடி பிடிக்காது. ஏன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த வான்கோழிக்கு சப்பாத்தி பிசைகிறோம். சப்பாத்தி ரெடி பண்ணுறோம். ஓகே, வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்ல கிரேவி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மட்டன்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இந்த வான்கோழி வந்து. ஸோ இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணுற டைம் ஆகும். சரியா? நம்ம அதனால் என்ன பண்ணுறோம், நல்லா கொதிக்கட்டும். லிட்டு வச்சு திருப்பி மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வான்கோழி கிரேவி எப்படி ரெடியாக இருக்குன்னு. நம்ம நிறைய தண்ணி வச்சோம்ல, ஸோ எல்லாம் வற்றி நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் திக்காக வேண்டி இருக்குது. மீட்டில் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னு பாதி இப்போவே காலி பண்ண வேண்டியது. ஓகேவா? ஓகே, மிளகு வான்கோழி மிளகு பிரட்டல் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா அந்த பேலன்ஸ் மிளகு இருக்குல்ல, அதை தட்டிடுறோம். ஓகே, தட்டிட்டு திருப்பியும் ஒரு பரட்டு. சால்ட்டெல்லாம் கரெக்ட், உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நம்ம உப்பெல்லாம் போட வேணாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. எதையும் அந்த வத்தல் மட்டும்தான் முழுசாக கிடக்குது. ஸோ நம்ம அதை காம்போட போட்டதால் அப்படி கிடக்குது. மற்றபடி வெங்காயம் தக்காளிலாம் ஒரு பீஸ் கூட நம்ம எடுக்க முடியாது தனியாக. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தூவி விடுறோம். ஓகே, இது வாசனைக்கு தான். அப்புறம் புதினாவும் ஒரு கைப்பிடி வச்சுருக்கோம், இதையும் தூவி விடுறோம். ஓகே, தூவி விட்டுட்டு ஸோ நல்லா திருப்பியும் பரட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பரட்டிட்டு ஓகே, நல்லா பிளெண்ட் ஆகி வந்திருக்கு பாருங்க கிரேவி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. சப்பாத்தி, ரைஸு, பருப்பு குழம்பு எல்லாத்துக்குமே செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் சைட் டிஷ்க்கு. ஓகே, செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி. ஸோ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.